ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே 34ஓட பிக் பாஸ் ப்ரோமோ 3 தாங்க பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இவங்க பண்ண ப்ராங்க், அதாவது prajean, பிரவீன், Kamurudin 3 பேர் சேர்ந்து பண்ண ப்ராங்கை வந்துட்டு கேட்குறாரு. நீங்கள் பண்ண ப்ராங்க் பிளான்னால வந்துட்டு எத்தனை பேர் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியுதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ விக்ரம் வந்துட்டு சொல்கிறாரு, ரொம்ப வந்துட்டு கேயாட்டிக்காக இருந்துச்சு, நான் கூட வந்துட்டு ரொம்பவே நாங்கள்லாம் பேசிகிட்டு இருந்தோம், ஒருத்தர் லைஃபே போயிடுச்சேடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டோம். ஆனால் இப்போ அதெல்லாம் நினச்சா வந்துட்டு அடச்சி அப்படின்ற மாதிரி இருக்குது, எம்பாரசிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க, இதில் எமோஷ்னலாக ஹர்ட் ஆனது நான் தான் எல்லாரை விடவும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வினோத் வந்துட்டு ஒரு கட்டை வந்துட்டு இது வழியாக அனுப்பிச்சி விடுங்க சார், ஸ்டோர் ரூம் வழியாக, நைட்டு இவங்க தூங்கும் போது அடிக்கிறேன், அடிச்சுட்டு காலையில் எழுந்து ப்ராங்க்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. அடுத்தது கெமி சொல்கிறாங்க, ஒரு அவங்க ஆக்டர்னு காமிக்கிறதுக்காக இது பண்ணுறதுக்காக வந்துட்டு என்ன வேணால் செய்வாங்களா அப்படின்ற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம சேதுபதி கேட்குறாரு, ஒரு ப்ராங்க்னா வந்துட்டு கத்துறதும் சண்டை போடுறதும் அடிச்சுக்கிறதும் தான்றதை நீங்கள் எப்படி முடிவு பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. 3 பேருமே அப்படியே தலை குனிஞ்சு ஒரு மாதிரி நின்றுறாங்க. அட பாவிங்களா, அவங்க பண்ண ப்ராங்க்னால தான் வந்துட்டு உங்கள் டிஆர்பியே எகிரிச்சுட்டா, அதான்டா சில பேர் பார்க்கணுன்னு தூண்டுச்சு. உண்மையை சொல்லணும்னா மற்ற நாட்களை விட அன்னைக்கு வந்துட்டு நல்லாவே இருந்துச்சுன்னு தான்டா சொல்லணும். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்க கூடாதா அந்த ஃபைட் சீன்ஸுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் என்னடா இப்படி சொல்லி சொதப்பிட்றீங்க, நல்லா பண்ணுறணுங்களையும் பண்ண விடாமல் பண்ணிடுவீங்க போல இருக்கேடான்ற மாதிரி இருக்குது அந்த ப்ரோமோ பார்க்கும்போது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.